கோஷ்டி பூசலில் சிக்கி தவிக்கும் தமிழக வெற்றிக் கழகம். திரைப்பட நடிகர் விஜய் சில மாதங்களுக்கு முன்பு அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். கடந்த மாதம் முதலாவது மாநில மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் கோஷ்டி பூசலில் தமிழக வெற்றிக் கழகம் சிக்கி தவித்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர்கள் என்று அஜிதா ஆக்னல் ஒரு அணியாகவும், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என்று பாலா ஒரு அணியாகவும் செயல்பட்டு வருகின்றனர். முறைப்படி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நிர்வாகிகள் முழுவதும் இன்று வரை நடிகர் விஜய் அறிவிக்கவில்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்த பல மாதங்களிலேயே தூத்துக்குடி மாவட்டத்தில் கோஷ்டி பூசல் தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு உதாரணம் தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த மாபெரும் தலைவர் குரூஸ் பெர்னாந்து பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒட்டப்பிடாரம் தொகுதி பாலா தன் ஆதரவாளர்களுடன் மாலை அணிவித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு இருந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாலா வாழ்க என்று கோஷம் போட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் என்று செயல்பட்டு வரும் அஜிதா ஆக்னல் தன் ஆதரவாளர்களுடன் வந்து அங்கு நின்று கொண்டிருந்தார். இதனை அடுத்து இரண்டு கோஷ்டிகளும் ஒரே இடத்தில் இருந்ததால் மாலை அணிவித்துக் கொண்டிருந்த பாலா கோஷ்டிகளை உடனே வெளியே வருமாறு காவல்துறையினர் கூறினர். அதுவரை அஜிதா ஆக்னல் வெளியே தன் ஆதரவாளர்களுடன் காத்து கொண்டிருந்தார். அவர்கள் வெளியேறிய பிறகு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறி வரும் கட்சியின் தலைவர் மற்றும் நடிகர் விஜய் தூத்துக்குடி மாவட்டத்தில் நிலவும் கோஷ்டி பூசலை சரி செய்து அனைத்து நிர்வாகிகளும் நியமிக்கப்பட வேண்டும். அப்படி நியமிக்கப்படவில்லை என்றால் கோஷ்டி பூசல் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும் என்பது உறுதியாகவே தெரிகிறது. கட்சி ஆரம்பித்து ஆட்சி பிடித்த கட்சியில்தான் கோஷ்டி பூசல் இருக்கும். ஆனால் கட்சி ஆரம்பித்து சில மாதங்களிலேயே தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோஷ்டி பூசலில் சிக்கி தவிக்கிறது என்பது இன்று வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாகவே தெரிய வருகிறது.